நாம் அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்த போது திருடர்கள் நம் வீட்டில் நுழைவதைப் போல ஆரிய பார்ப்பன கூட்டம் நம்முடைய நாட்டிற்குள் நுழைந்து விட்டது. நண்பர்களே, பார்ப்பானை பார்ப்பான் என்று சொல்வதுதான் தமிழ் சொல். நீ பிராமணன் சொன்னா நாங்க சூத்திரன் என்பது அர்த்தம் அல்லவா? சூத்திர முண்டங்கள் மான உணர்ச்சியற்று போய் பெரியார் தத்துவத்தை எவன் இடித்து பேசினாலும் அவனை ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். பார்ப்பனர்களுக்கு இனிமேல் திருந்துவதற்கு வாய்ப்பு கிடையாது. எதை வேண்டுமானாலும் பேசலாம், எப்படி வேண்டுமானாலும் பேசலாம், அதிகாரத்தன்மையில் இருந்து பேசலாம். நினைச்சா ஜாதி ஒழிப்பிற்காக உயிர்களை பறிகொடுத்த இயக்கம் இந்த மண்ணிலே ஜாதியை பாதுகாப்போம் என பேசுவதா? ஜாதியை எவரும் ஒழிக்க முடியாதுன்னு சொல்லுவதா? பெண்களுக்கு சொத்துல உரிமை கொடுத்தா கண்டவனோடு ஓடி போய் விடுவார் என்று சொன்ன சங்கராச்சாரி மீது சட்டம் பாய்ந்திருக்க வேண்டும். விதவை பெண்கள் எல்லாம் நடத்தை கெட்டவர்கள் பேசிய சங்கராச்சாரி மீது சட்டம் பாய்ந்திருக்க வேண்டும். என்னுடைய இன பெண்களை, என்னுடைய சகோதரியை, என்னுடைய இனத்தை வேசு மக்கள் என்று சொல்லுகிற போது ஆத்திரம் வராதா? கடைசி பூநூல் இந்த நாட்டில் இருக்கிற வரையிலும் கருஞ்சட்டை பணியின் வேலை என்பது ஓயா. காலையில் சில பேர் நடத்திய கூச்சலை பற்றி உரையாற்றியவர்கள் சுட்டி காட்டினாலும் எதிரிகள் யார் என்பதும் எதிரிகளை எப்படி நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்பதையும் தந்தை பெரியார் அவர்கள் நமக்கு துல்லியமாக நண்பர்களை வகுத்து தந்திருக்கிறார்கள். பார்ப்பனர்கள் யார் என்பதை இந்த திராவிட இயக்கத்தினுடைய வரலாற்று சுவடுகளை புரட்டுகிற போது டி எம் நாயர் அவர்கள் இதே சென்னையில் ஆற்றிய உரை இளைஞர்களுக்கு, அடுத்த தலைமுறையினருக்கு ஞாபகப்படுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கின்றன. டி எம் நாயர் சொன்னார், தமிழர்களே, நாம் அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்த போது திருடர்கள் நம் வீட்டில் நுழைவதைப் போல ஆரிய பார்ப்பன கூட்டம் நம்முடைய நாட்டிற்குள் நுழைந்து விட்டது. சிறுத்தை தன்னுடைய உடலில் இருக்கிற புள்ளிய நிறத்தை மாற்றிக்கொண்டாலும் மாற்றிக்கொள்ளும், பார்ப்பான் ஒருபோதும் தன்னுடைய பிறவி குணத்தை மாற்றிக்கொள்ள மாட்டான் என டி எம் நாயர் அவர்கள் அன்றைக்கே நமக்கு துல்லியமாக அடையாளம் காட்டினார். தந்தை பெரியார் பார்ப்பன சங்க இளைஞர் மாநாட்டில் பேசுகிற போது பெரியார் சொன்னார், பார்ப்பனர்களே, என்னுடைய காலத்திற்குள்ளாக திருந்தி விடுங்கள். என் காலத்துக்குள்ள நீங்க திருந்தலைன்னா எனக்கு பிறகு வருகிற சந்ததியினர்கள் உங்களுக்கு திருந்துவதற்குரிய வாய்ப்பை தரமாட்டார்கள் என பெரியார் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார். இனிமேலும் அந்த வாய்ப்பு அவர்களுக்கு இருக்காது. பார்ப்பான்னு சொல்லக்கூடாதுன்னு இங்க பேசுறார். நண்பர்களே, பார்ப்பானை பார்ப்பான் என்று சொல்வதுதான் தமிழ் சொல். அதனாலதான் பாரதியை பற்றி இங்க பேசினவங்க காலையில பேசினான். பாரதி என்ன சொல்றான்? பார்ப்பானை ஐயர் என்ற காலமும் போச்சே பாரதி சொன்னா.
வேதம் அறிந்தவன் பார்ப்பான், வித்தைகள் கற்றவன் பார்ப்பான் சொன்னவன் பாரதி. அதே போல நண்பர்களே, இந்த பார்ப்பனர்களை பற்றி சிலப்பதிகாரத்தில் மாமுது பார்ப்பான் மறைவழி காட்ட சிலப்பதிகாரம் சொல்லுகிறது. புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொன்னார், பார்ப்பான் கீழ் படியாதீர், சொற்கை கீழ் படியாதீர், உமையைக்க பார்ப்பான், தீதுர பார்ப்பான், கெடுத்துவிட பார்ப்பான், ஆர்ப்பான் உன் நன்மையிலே ஆர்வமாக உள்ளவும் போல் நம்ப வேண்டாம் என புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொன்னார். எனவே பார்ப்பனர்கள் நமக்கு தெளிவாக அடையாளம் காட்டப்பட்ட பிறகும் நண்பர்களே, எப்படி பிராமணன் அழைப்போம்? நீ பிராமணன் சொன்னா நாங்க சூத்திரன் என்பது அர்த்தம் அல்லவா? சூத்திரனா பார்ப்பானுக்கு வேசுமகன் என்று பொருள் அல்லவா? இங்கே பேசியவர்கள் காலையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பேசிய சூத்திர முண்டங்கள் மான உணர்ச்சியற்று போய், இன உணர்ச்சியற்று போய் இனத்தை காட்டி கொடுத்து, இன்னும் சொல்ல போனால் இந்த இனத்தை அடியோப்பாதை நோக்கி அழைத்து செல்லுகிற ஒரு கொடுங்கோல் தன்மையை கையில் எடுத்துக் கொண்டு நம்ம பேசுவதற்கு உனக்கு துணிச்சல் இருக்குன்னா, உன்னால தமிழ்நாட்டில் பேச முடியும்னா, தந்தை பெரியாரால் பக்குவப்படுத்தப்பட்ட அந்த மண்ணிலே, பெரியாரால் படித்து உத்தியோகம் பெற்றிருக்கிற அந்த மண்ணிலே, பெரியாரால் ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்திருக்கிற அந்த மண்ணிலே, பெரியார் தத்துவத்தை எவன் இடித்து பேசினாலும் அவரை ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். நாங்கள் எவருக்கும் அஞ்சியவர் அல்ல, நாங்கள் எவருக்கும் கட்டுப்பட்டவர் அல்ல. எங்களை கட்டுப்படுத்த ராணுவமோ காவல்துறையோ முடியாது. எங்களை கட்டுப்படுத்துவதற்கு நாட்டில் ஒரு தலைவன் உண்டு சொன்னா அது தலைவர் வீரமணியை தவிர வேறு எவரும் இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாது. எனவேதான் எச்சரிக்கையாக நாங்கள் சொல்கிறோம், பார்ப்பனர்களுக்கு இனிமேல் திருந்துவதற்கு வாய்ப்பு கிடையாது. எதை வேண்டுமானாலும் பேசலாம், எப்படி வேண்டுமானாலும் பேசலாம், அதிகாரத்தன்மையில் இருந்து பேசலாம் நினைச்சா இது இந்த மண் அல்ல. புரட்சியாளர் பாரதிதாசன் மிகச்சிறப்பாக சொன்னான், உயிர் உள்ளவரை, குருதி ஒரு சொட்டு உள்ளவரை சிறிது பின்னடில்லை திராவிடன், மானம் பெரிது உயிர் பெரிதல்ல, பெற்ற தாயை பிறரால விடுவோன் திராவிடன் அல்ல, திராவிடன் அல்ல. தீமை செய்து பார்க்கட்டும் ஆழ்வோர், அடித்தோன் அடிபட நேர்ந்த உலகில் ஆட்பட உண்டு. நெடிய திராவிடம் எங்களின் உடைமை, நிறை உணர்வுண்டு எங்கள் பட்டாளம் உண்டு. வஞ்சக நரிகள் புலிக்கோட்டை ஆளுமோ வடக்கரையம்மை ஆளவும் மாளவும் என புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொன்னான். அந்த வரிகளுக்கு ஒப்பே நாங்கள் சாக துணிந்தவர்கள், சாவை பற்றி அஞ்சாதவர்கள், சாவை பற்றி கவலைப்படாதவர்கள். பெரியார் எங்களுக்கு கற்றுத்தந்த பாடம் என்ன தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழிலே சாதியை பாதுகாக்கக்கூடிய சட்டப்பிரிவு கொளுத்தப்பட வேண்டும் என சொல்லி கொளுத்திய நேரத்தில் பெரியார் கைது செய்து சிறைக்கு சென்று வெளியில் வந்த போது பெரியார் எழுதினார், தோழர்களே, நாங்கள் அரசாங்கம் வெளியில் விட்டிருப்பது இன்ப வாழ்க்கை வாழ்வதற்காக அல்ல, நாங்கள் உயிரை கொடுத்தாவது ஜாதியை இந்த நாட்டில் ஒழித்தாகப்பட வேண்டும் என பெரியார் சொன்னார். ஜாதி ஒழிப்பிற்காக உயிர்களை பறிகொடுத்த இயக்கம் இந்த மண்ணிலே ஜாதியை பாதுகாப்போம் என பேசுவதா?
ஜாதி எவரும் ஒழிக்க முடியாதுன்னு சொல்லுவதா? வன்கொடுமை சட்டம் என்பது அவர்கள் மீது பாய வேண்டும், பாய்ந்திருக்க வேண்டும். இந்த நாட்டில் தீண்டாமை சாபகரமானது சொன்ன சங்கராச்சாரி மீது சட்டம் பாய்ந்திருக்க வேண்டும். பெண்களுக்கு சொத்தில் உரிமை கொடுக்க கூடாது, அவர் பெண்களுக்கு சொத்தில் உரிமை கொடுத்தா கண்டவனோடு ஓடி போய் விடுவார் என்று சொன்ன சங்கராச்சாரி மீது சட்டம் பாய்ந்திருக்க வேண்டும். விதவை பெண்கள் எல்லாம் நடத்தை கெட்டவர்கள் பேசிய சங்கராச்சாரி மீது வன்மை சட்டம் பாய்ந்திருக்க வேண்டும். இந்த நாட்டில் இவர் கொடுமைகளை செய்து அதிகாரத்தின் மேல் அமர்ந்து கொண்டு ஆதிக்கம் செலுத்த நினைத்தால் இந்த மண் எந்த காலத்திலும் அனுமதிக்காது. இந்த மண்ணிற்கென்று ஒரு தனித்தன்மை உண்டு. திராவிட மாடல் ஆட்சி, அந்த ஆட்சியை ஏளனம் செய்து இழிவுபடுத்தி கொச்சைப்படுத்தி கண்ட காலையில பேசுகிறார்கள். பேசுறவங்களை யார் தெரியுமா? எங்களுக்கு எங்களுடைய தலைவர் நாகரிகத்தை கற்றுத் தந்திருக்கிறார், பண்பாட்டை கற்றுத் தந்திருக்கிறார். மேடையில் அவன் இவன் என்ற சொல்லை பயன்படுத்தக் கூடாது உலகத்திலேயே தன் தொண்டர்களை பார்த்து சொன்ன ஒரே தலைவன் தலைவர் வீரமணியை தவிர வேறு எவரும் கிடையாது. இது நாகரிகமான மேடை, ஒரு பண்பாட்டு மேடை. அதனால்தான் இன்னும் நாகரிகமாக பேசுகிறோம், இன்னும் பண்பாட்டோடு பேசுகிறோம். இன்றைக்கு நண்பர்களே அமைதியாக இருக்கிறோம். நீங்கள் எதை எடுக்க வேண்டும் என எண்ணுகிறீர்களோ, பெரியார் சொன்னார், புல்லேந்திய பார்ப்பான் வாழேந்த எண்ணுகிற போது வாழேந்திய திராவிட இனம் எதை ஏந்தும் என்பதை பார்ப்பான் தான் தீர்மானிக்க வேண்டும். விரல் உரலானால் உரல் என்னவாகும் என பெரியார் கேட்டார். நாங்கள் எந்த ஆயுதத்தை எடுக்க வேண்டும், நாங்கள் எந்த எப்படிப்பட்ட முடிவை நகர்த்த வேண்டும் என்பதை எதிரிகள் தான் முடிவு செய்கிறார்கள். யோசிச்சு பாருங்க, எங்களாலே ஒரு அக்ரஹாரத்துக்கு ஆபத்து வந்திருக்கா, ஒரு பாப்பானுக்கு ஆபத்து வந்திருக்கா? இன்னைக்கு எங்களை சட்டப்படி சூத்துறாங்கிறான், பாப்பானுக்கு வப்பாட்டி போங்கிறான். என்னுடைய தாயை, என்னுடைய இனப்பெண்களை, என்னுடைய சகோதரியை, என்னுடைய இனத்தை வேசு மக்கள் என்று சொல்லுகிற போது ஆத்திரம் வராதா? கோபம் வராதா? நாங்கள் சோற்றால் எடுத்த பிண்டமா? சோற்று துருத்தியா? உணர்ச்சியற்ற ஜடமா? எங்களுக்கு உணர்ச்சி உண்டு. எங்களுடைய உணர்ச்சியை நாங்கள் காட்டான ஆரம்பித்தால் ஒரு அக்ரஹாரம் கூட தமிழ்நாட்டில் இருக்காது என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். எச்சரிக்கையாக சொல்லுகிறோம், இந்த அரசு திராவிட மாடல் அரசின் போக்கை உலகம் பாராட்டுகிறது. கனடா நாட்டில் பிரதமர் சொல்லுகிறார், தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சி போடுகிற காலை உணவு திட்டத்தை கனடா நாட்டிலே நான் பயன்படுத்த போகிறேன். எனக்கு முன்னுதாரணமாக வழிகாட்டியாக தமிழ்நாட்டின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனக்கு கிடைத்திருக்கிறார் என்று ஒரு நாட்டில் பிரதமர் சொல்லுகிறார்.
அப்படிப்பட்ட ஒரு சமத்துவத்தை உருவாக்க எண்ணுகிற இந்த மண்ணில் காலையில் சில பேர் கூடி சில கட்சி என்ற பெயரில் இன்னைக்கு ஒரு கட்சி, நாளைக்கு ஒரு கட்சி, நாளானைக்கு ஒரு கட்சி, என்னைக்கு எந்த கட்சியில பதவி கிடைக்கும், வாய்ப்பு கிடைக்கும் ஏங்கக்கூடிய கயவாளிகள், சூத்திர பஞ்சம கூட்டங்கள் நண்பர்களே இனத்தின் இழிவை சுமந்து பேசியிருக்கிறார்கள். நான் கடைசியாக சொல்ல விரும்புகிறேன், நாங்கள் நோயில் சாக விரும்பவில்லை, நாங்கள் விபத்தில் சாக விரும்பவில்லை, நாங்கள் லட்சாதிபதியாக சாக விரும்பவில்லை, நாங்கள் கோடீஸ்வரராக சாக விரும்பவில்லை, நாங்க எம்எல்ஏ எம்பி மந்திரியா சாக விரும்பலே, நாங்க செத்தாலும் மானத்தோடு சாக வேண்டும் என விரும்புகிறோம். மானத்தோடு சாவதற்காகத்தான் இந்த கருப்பு சட்டை போட்டிருக்கோம். இந்த கருப்பு சட்டை வேலை என்ன தெரியுமா? கடைசி பூநூல் இந்த நாட்டில் இருக்கிற வரையிலும் கருஞ்சட்டை பணியின் வேலை என்பது ஓயாது. அதுதான் உங்களுடைய வேலை. உங்களுடைய ஆதிக்கத்தை தவிடுபடியாக ஆக்குவோம். என்ன செய்து கிழித்தார் ஈவேரா என ஒருவர் கேட்கிறார். ஈவேரா செய்து கிழித்தது என்ன தெரியுமா? பெரியார் செய்து கிழித்தது என்ன தெரியுமா? நான் சொல்லல, சொல்றது யார் தெரியுமா? வ உ சிதம்பரனார். வ உ சி சொல்லுகிறார். எந்த வ உ சி? இந்திய சுதந்திரத்திற்காக போராடி தன் சொத்து அனைத்தும் இழந்து, தான் படித்த படிப்பும் இழந்து, வெள்ளைக்காரனால் இரட்டை ஆயுள் தண்டனை தரப்பட்டு சிறைச்சாலையிலே செக்கெடுக்க வைக்கப்பட்ட வ உ சி சொல்றார், பெரியார் இந்த சுயமரியாதை இயக்கத்தை தொடங்குவதற்கு முன்பே நான் சென்னையில் இருக்கிற இந்து பத்திரிகை அலுவலகத்துக்கு போனேன். நான் இந்து பத்திரிகை அலுவலகத்துக்குள் நுழைந்த போது அன்றைக்கு இந்து பத்திரிகை ஆசிரியராக இருந்தவர் கஸ்தூரிரங்க ஐயங்கார். கஸ்தூரிரங்க ஐயங்கார் என்னை எப்படி கூப்பிட்டார் தெரியுமா? வாடா சிதம்பரம். எந்த வ உ சி இந்த நாட்டின் விடுதலைக்காக சொத்தை இழந்தவர், கடைசி காலகட்டத்தில் பெட்டிக்கடை வைக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டவர். அவர் சொல்லுகிறார், என்னை பார்த்து வாடா சிதம்பரம். அதே வ உ சி சொல்றார், பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கிய பிறகு அதே இந்து பத்திரிகை அலுவலகத்துக்குள்ள நான் போனேன். அதே கஸ்தூரிரங்க ஐயங்கார் என்னை எப்படி கூப்பிட்டார் தெரியுமா? வாங்கோ சிதம்பரம் பிள்ளை வாழ் அப்படின்னு கூப்பிட்டார். வாடா சிதம்பரம் சொன்ன கஸ்தூரிரங்க ஐயங்கார் வாங்கோ சிதம்பரம் பிள்ளை வாழ் கூப்பிட்டார்னா இதுதான்டா தந்தை பெரியார் செய்த புரட்சி என வ உ சி சொன்னார். பெரியார் என்ன செஞ்சு கிழிச்சாரு கேட்கிறியே? காசு கொடுத்து செருப்பு வாங்குற தகுதி இருந்தது, காலில் போடுகிற உரிமை இருந்ததா? காசு கொடுத்து துண்டு வாங்குற தகுதி இருந்தது, தோளில் போடுகிற உரிமை இருந்ததா?
காலில செருப்பும் தோளில துண்டும் போடுகிற உரிமை இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்குன்னா யாரால்? பெரியார் ஒரு தலைவன் இல்லைன்னா இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குமா? அப்படிப்பட்ட தலைவன் தந்தை பெரியார் இந்த தமிழ்நாட்டை நண்பர்களே அமைதி பூத்து கொடுங்கக்கூடிய மாநிலமாக உருவாக்கி இன்னைக்கும் பார்ப்பனர்கள் பாதுகாப்பாக இருக்காங்கன்னு சொன்னா பெரியார் வகுத்து தந்த கொள்கையின் நண்பர்களே அது திட்டத்தின் பயனாகத்தான். இல்லைன்னு ஒரு முடிவு பண்ணோம்னா, இறுதி முடிவுக்கு வந்தோம்னா, மோதி பார்க்கணுங்கிற முடிவு வந்துச்சுன்னா நீ தமிழ்நாட்டுல ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் தான். நீ நாங்கள் மோதனம்னா ஒரு அக்ரஹாரத்துல ஒரு புல்லு பூண்டு கூட இந்த மண்ணில இருக்கா. நாங்கள் வன்முறை விரும்பாதவர்கள், கலவரத்தை விரும்பாதவர்கள், மனித நேயத்தை விரும்பக்கூடியவர்கள். அதனால்தான் அக்ரஹாரத்தின் அதிசய மனிதர் என சொல்லப்பட்ட மாறா சொன்னார், மண்ணை மணந்த மணாளன் பெரியார். அக்ரஹாரத்தை பாதுகாத்த அதிசய மனிதர் பெரியார் என்று வர்ணித்தார். ஆனால் அப்படிப்பட்ட பெரியாரின் தத்துவத்தை இந்த நாட்டில் நண்பர்களே இந்தியா முழுவதும் எடுத்துச் சென்று பெரியார் உலகமயம், உலகம் பெரியார் மயம் என இன்னைக்கு உருவாக்கி கொண்டிருக்கிற நம்முடைய தலைவர், அப்படிக்கேற்ற தலைவர். அரசியல் பொது வாழ்வில் மட்டுமல்ல, உலக வரலாற்றில் ஏழு அதிசயங்கள் நாம் சொல்லுவோம். உலக வரலாற்றில் சொல்லுகிற ஏழு அதிசயங்கள் அல்ல, அதை தாண்டி இன்னொரு அதிசயம் இருக்கு. எட்டாவது அதிசயம் என்ன தெரியுமா? உலகத்திலேயே எண்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் மக்கள் மத்தியில நித்தமும் பேசுகிற ஒரே தலைவர் தலைவர் வீரமணியை தவிர வேறு எவர் உலக வரலாற்றில் கிடையாது. இன்னொரு அதிசயம் என்ன தெரியுமா? அறுபத்தி மூன்று ஆண்டு காலம் ஒரு நாடகத்திற்கு ஆசிரியராக இருக்கிற பெருமை உலகத்தில் தலைவர் வீரமணியை தவிர வேறு எவருக்கும் கிடையாது. இந்த தலைவர் அஞ்சியவர் அல்ல, எங்களுடைய தலைவர் பயந்தவர் அல்ல. பார்ப்பான் பாடை கட்டி தூக்கினான். பழனியிலே தலைவர் வீரமணிக்கு பாடை கட்டி தூக்கினான். அப்படி தலைவர் வீரமணியை பார்த்து ஒரு செய்தியாளர் கேட்டார், உங்களை பாப்பா பாடை கட்டி தூக்கி இருக்கானே, உங்களுடைய கருத்து என்ன, உங்களை இழிவுபடுத்திருக்காங்க, கொச்சப்படுத்திருக்காங்கன்னு கேட்டப்ப எங்களுடைய தலைவர் வீரமணி அழகாக பதில் சொன்னார், பாப்பா வீட்டுல இலவு விழுந்தா தூக்குறதுக்கு பாப்பா ஒரு ஜாதி வச்சிருக்கா, அதுக்கு பேரு சவுண்டி. ஒரு சூத்திர வீரமணியோட பணத்தை நாலு பாப்பா தூக்கி இருக்கான்னா அது கொள்கைக்கு வெற்றியா இல்லை என தலைவர் வீரமணி கேட்டார். வம்சாபுரத்தில் தாக்கப்பட்டார், பல ஊர்ல அவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டன. எங்களுக்கு தாக்குதலை பற்றி கவலை கிடையாது, அதை பற்றி நாங்கள் கவலைப்படுறவங்களுக்கு கிடையாது. நான் இப்ப மேடையில பேசுறேன், எனக்கு இது இறுதி அறுவை சிகிச்சை செய்யப்பட்டவன் தான். எந்த இடத்துல வேணாலும் எனக்கு சாவு வரும், எப்ப வேணாலும் சாவேன். ஆனா எனக்கு இருக்கிற ஆசை என்ன தெரியுமா? மேடையில் பெரியார் பெரியார் தலைவர் வீரமணி என பேசுகிற போது சாக வேண்டும்.
அதுதான் எங்களுக்கு இருக்கிற ஆசை, அதுதான் எங்களுக்கு இருக்கிற பெருமை, அதுதான் எங்களுக்கு இருக்கிற கோடி செல்வம். அதை பெற்றிருக்கக்கூடிய நாங்கள் எவனுடைய அச்சுறுத்தலுக்கும் பயப்படக்கூடியவர்கள் அல்ல. புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அழகாக சொன்னார், இனமல்லடா அவன் பகைவன், பாராண்ட தமிழ் மண்ணுக்கு நீ தலைவன், தூக்கு வாளினை தூக்கு, அன்னோனை கண்ட இடமெல்லாம் தாக்கு, பீரிட்டடிக்கும் உணர்குருதி கண்டு சோறாமிருந்திட பழகு, அதுவே கடு வீரனுக்கு அழகு என புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொன்னார். பெரியார் சொன்னார், நான் பார்ப்பன துவேசி, நான் கடவுள் மறுப்பாளன், நான் யாரையும் அடிக்க மாட்டேன். யாராவது என்னை அடித்தால், யாராவது என்னை அடிக்க தூண்டினால் அவனை கொல்லு வேளையில் சாவேன் என்று சொன்னவர் பெரியார். பார்ப்பனர்களே, எச்சரிக்கையாக சொல்லுகிறோம், பெரியார் எங்களுக்கு கற்றுத்தந்த பாடம் என்பது எங்களை, எங்க இயக்கத்தை எவன் வசைபாடினாலும் அழிக்க நினைத்தாலும் அவனை அழிக்கக்கூடிய இடத்தில் சாவோமே தவிர சும்மா சாக மாட்டோம். அதை மட்டும் பார்ப்பனர்கள் எச்சரிக்கையாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று எடுத்துச் சொல்லி, வர்ணாசிரம தர்மத்தை முற்றாக ஒழிக்கிற வரையிலும் ஓய்வு கிடையாது. பார்ப்பன ஆதிக்கத்தை தவிடுபடியாக்கிற வரையிலும் ஓய்வு கிடையாது. பார்ப்பன ஆதிக்க கோலச்சக்கூடிய கடவுள் மத சாஸ்திர இதிகாச புராணங்களை ஒழிக்கிற வரையிலும் ஓய்வு கிடையாது. எத்தனை சூத்திர முண்டங்கள் பார்ப்பன பாததாங்கிகளாக, பார்ப்பன கைக்கூலியாக, பார்ப்பன ஏவலாளியாக, பார்ப்பன காலை நக்கி குடிக்கும் நண்பர்களை கைவாளிகளாக வந்தாலும் நாங்கள் களத்தில் சந்திக்க தயார். நாங்கள் தயார் தயார் என்று சொல்லுவதற்கு காரணம் பார்ப்பன தர்மம் சொல்லுகிறது. என்ன தெரியுமா? பார்ப்பானே பார்ப்பானே மந்திர ஓதி மனதை அடக்கு, மந்திரி பதவி எதுக்குடா உனக்கு? பார்ப்பான் மந்திர ஓதி மனதை அடக்கணும், சாஸ்திர தர்மம் பாப்பா பிச்சை எடுக்கணும். இங்க பேசிய இதே இடத்துல காலையில பேசிய பாப்பா அத்தனை பேரும் சாஸ்திர தர்மம் பிச்சை எடுக்கணும். உனக்கு எதுக்குடா சாஸ்திரி போகல வேணும்? கேட்க மாட்டோமா? அந்த கேட்கக்கூடிய உணர்ச்சியை இளைஞர்கள்ட்ட உருவாக்க மாட்டோமா? தமிழ்நாட்டு இளைஞர்களை களத்திற்கு கொண்டு வர மாட்டோமா? களத்தில் உங்களை சந்திக்க மாட்டோமா? நாங்கள் சந்திப்பதற்கு தயார் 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 என்ற முழக்கத்தை தான் இந்த ஆர்ப்பாட்ட நிகழ்ச்சி உங்களுக்கு உணர்த்துகிறது என்பதை எடுத்துச் சொல்லி பேசுகிற வாய்ப்பு தந்த தோழர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்ன கொள்கை? தொலைநோக்கு பார்வை, தொலைநோக்கு பார்வைன்னா தொலைநோக்கு பார்வைன்னா இதை தான் பண்ண போகிறேன்னு சொன்னாதானே. என்னவோ பெண்களை இவர் தான் முத முதல்ல அறிமுகப்படுத்துன மாதிரி பேசுகிறாரு. பெரியாரை வந்து முன்னெடுத்து பேசுனதால் வந்து இப்போ என்ன சொல்கிறது, பூச்சாண்டி வேற மாறு இடத்துல வரான்ற மாதிரி தான் இருக்குது நம்மளுக்கு, நம்மளை பொறுத்த வரைக்கும் அது. பட் பொறுத்திருந்து பேசும் பார்க்கும்பொழுது தான் இவருடைய.